பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா தாலுக்காங்க தெள்ளார் ஊராட்சி ஒன்றியத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இது தெள்ளார்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேசூர் வரக்கூடிய அந்த மெயின் ரோடு பைபாஸ்லேருந்து ஒரு ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. இது வந்து ஒரு புஞ்சி இடம், ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. சைட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குங்க. இந்த கிணறு நோக்கி தான் போகிறேன், அந்த கிணறு உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கிணறுல வந்து பைப் லைன்லாம் போட்டிருக்கு. நல்ல வளமான கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. அளந்து எல்லாமே வந்து பக்காவாக உங்களுக்கு வந்து சைட்டில் வந்து கல் போட்டிருக்காங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூறு அடி வருதுங்க. இது வந்து ஒரு ஐந்து ஓனர் ஆறு ஓனர் கூட பிரித்து எடுத்துக்கலாம். அதனால் ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இதாங்க வளமான கிணறுங்க. இதுதாங்க கிணறு. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இறைக்குமாங்க இந்த கிணறு. ஏன்னா அந்த சைட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏரி இருக்குது. அதனால் இங்கே தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு பொருத்தமான இடமா இருக்குங்க. எட்நூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. இந்த சைட்டுக்கு வந்து எட்நூறு அடி. அந்த மாடு மேயுது பாருங்கள். அது வந்து நமக்கு அந்த தார் சாலையிலேருந்து உட்புறமாக வந்து நமக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு முந்நூறு மீட்ரு உட்புறமாக வழி தடம் தாங்க வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாங்க. நம்ம சைட்லேருந்து தெள்ளார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரும். வந்தவாசி உங்களுக்கு ஒரு பதினேழு கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. மேல்மருவத்தூர் வந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து எட்நூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. எட்நூறு அடி ஃப்ரண்டேஜ் பைப் லைன்லாம் போட்டிருக்கு. இது வந்து ஒரு ஐந்து ஓனர் கூட இந்த ஃப்ரண்டேஜ் இருக்கிறதுனால நீங்கள் உங்கள்கிட்ட வந்து வாங்குபவர்கள் வந்து இருந்தால் கூட நீங்கள் வந்து பிரித்து எடுத்துக்கலாங்க. அருமையான சைட்டு, எட்நூறு அடி ஃப்ரண்டேஜு, புஞ்ச இடங்க, தரமான சைட்டுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இப்போ இருக்குது, இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இதுவும் பொருத்தமான இடமா இருக்கும். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்ட்ட பேசிக்கலாம். நல்ல வளமான கிணறுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இறக்கி இறைக்கும். இதில் ஒரு ஷெட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. பைப் லைன்லாம் போட்டிருக்குதுங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. எட்நூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. இதில் ஃப்ரீ லேண்ட் வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு ரெண்டு ஏக்கர் வந்து அனுபவத்தில் இருக்குதுங்க. அது ஃப்ரீ லேண்ட் வந்து நம்ம அனுபவத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். அது காசு கிடையாதுங்க. இது ஒரு சென்டின் விலை உங்களுக்கு வந்து ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டுக்கு ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. விலை வைப்பாங்களா குறைச்சி பேசுனா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. எட்நூறு அடி ஃப்ரண்டேஜு ஐந்து ஓனர் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க.
உங்களை உங்களிடம் வந்து வாங்குபவர்கள் வந்து இருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு பாகமாகவோ இல்லை மூணு பாகமாகவோ ஐந்து பாகமாக கூட நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். எட்நூறு அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, பாக்ஸாக இருக்குங்க. உங்களுக்கு கிணறு ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் ஃப்ரீ லேண்ட் வருதுங்க. அது காசு கிடையாதுங்க. பட்டா காசுக்கு இடத்துக்கு மட்டும்தான். ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து முப்பதாயிரரூபா சொல்கிறாரு. விலை விவரங்கள்லாம் நம்ம குறைச்சி பேசினா தாராளமாக பேசிக்கலாம். தார் சாலையிலேருந்து நமக்கு முந்நூறு மீட்ரு இருபது அடி பட்டா வழிப்பாதை இப்போ நமக்கு வந்து பொது வழிப்பாதையாக வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது தரமான சைட்டு. தெள்ளார்லேருந்து ஐந்து கிலோமீட்டர் வருது. தார் சாலையிலேருந்து முந்நூறு மீட்ரு பட்டா வழிப்பாதையில் இருபது அடி வழித்தடம் வந்து சைட்டுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகுது. எட்நூறு அடி சைட்டுடைய ஃப்ரண்டேஜுங்க. கல்லெல்லாம் அளந்து பக்காவாக போட்டிருக்கு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டு ஃப்ரீ லேண்ட் வந்து ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.